ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naaga's Kitchen என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய சேமியா உப்மா தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் நானூறு கிராம் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு ஏழு கிள்ளி வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் தேவை. வாங்க செய்யக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஹீட்டான உடனே நான் தேவையான ஆயில் சேர்த்துக்கிறேன். உப்புமாவுக்கெலாம் எப்பயுமே கொஞ்சம் ஆயில் கூட தான் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்க்குறேன். கடுகு பாதி அளவு பொரிஞ்சதும் உளுந்து, கடலைப்பருப்பு இது ரெண்டும் சேர்க்குறேன். முன்னாடி சேர்த்திங்கனாலும் உளுந்து கடலைப்பருப்பு தீஞ்சிரும், கடுகு பொரியாது. கடுகு முன்னே பாதி பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்துட்டு கிளறினீங்கன்னா கடுகும் ஃபுல்லாக பொரிஞ்சு முடிச்சிடும். இதுவும் பொன்னிறமாக மாறிடும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது ஒரு கிளறி கிளறிட்டு அப்புறமே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்க்குறேன். காஞ்ச மிளகாயும் சேர்க்குறேன். காஞ்ச மிளகா முன்னாடி ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா நமக்கு எண்ணெயில் டைரெக்டாக அது போட்டோம்னா அது கருகி போயிடும். காஞ்ச மிளகா வெங்காயம் போட்ட பிறகு காஞ்ச மிளகா போடுங்க. அதை நல்லா வதங்கிட்டோம். வதங்கின உடனே அதுக்கு தேவையான தண்ணி நான் சேர்த்துட்டேன். ஒரு டம்ளர் சேமியாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிடக்குள்ள. சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விட்டுட்டேன். கொதி வந்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நான் சேமியாவை சேர்க்குறேன். சேமியா சேர்த்துட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஒரு செகண்டில் வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போது மீதி இருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியை நான் சேர்க்குறேன் இது கூட. அதுவும் சேர்ந்து வேகும்போது நல்லா வாசனையாக மணமாக இருக்கும்.
அவ்வளோதான், சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டில் எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக செய்துடலாம். யாராவது திடீர்னு வந்துட்டால் உப்புமா தான் நம்ம உடனடியாக பண்ணி ஒரு சட்னி வச்சு கொடுக்கலாம். ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வள வளன்னு இருக்குது பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இல்லாமல். அதனால் நான் ஒரு ஒரு டம்ளர் இதுக்கு மூணு டம்ளர் அந்த கணக்கு வைப்பேன். நானூறு கிராம்னால் நான் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளருக்கு மேலே ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லாயிருக்கு பாருங்கள், உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.